இவர் வந்து மயிலாப்பூரில் இருந்து முகமது சேட் இவர் கேட்குறாரு, இறைவனின் அருளால் கடந்த 14 வருடங்களாக கப்பலில் பணியாற்றி கொண்டு வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கார் போல இருக்கு. கப்பலில் நான் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எனது கேள்வி, கடலில் பயணம் செய்யும் போது உடன் வேலை செய்பவர்களில் 2 பேர் தான் முஸ்லீம். இந்த நிலையில் 3 பேராக சேர்ந்து ஜும்மா தொழுகையை நிறைவேற்றலாமா அல்லது லுகர் தொழ வேண்டுமா அப்படின்னு கேட்குறார். அதாவது கப்பலில் பயணம், ஏதாவது ஊரில் பயணம் செஞ்சால் கூட தேடிக்கிட்டு போய் இந்த மகளில் அந்த மகளில் போய் தொழுதுடலாம். கப்பலில் இருந்தால் கப்பல் தான், அதான் உலகமே. வேற ஒரு இடத்துக்கு வேறு கப்பலுக்கு போக முடியும். அப்போ அந்த கப்பலில் இருக்கிற மொத்த ஆட்களில் 2 பேர் தான் முஸ்லீம் இருக்கிறாங்க, இவரை சேர்த்து 3 பேர். அப்போ நாங்கள் கப்பலில் பணியாற்றக்கூடிய நிலையில் ஒரு பள்ளிவாசலை தேடி நாங்கள் போக முடியாது, வேறு மக்கள் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் போக இயலாது. அப்போ நாங்கள் பள்ளியில் அந்த கப்பல்லே பணியாற்றும் பொழுது கப்பை தான் வீடு, கப்பை தான் பள்ளிவாசல், கப்பை தான் உலகம் என்று நாங்கள் இருக்கும் பொழுது 2 முஸ்லீம் தான் இருக்கிறாங்க, ஜும்மா தொழலாமான்னு கேட்குறோம். தாராளமாக தொழலாம். ஜும்மாவுக்கு வந்து இவ்வளோ நம்பர் தான் இருக்கணுங்கிற எந்த சட்டமும் இல்லை. ஜமாத்துடைய சட்டம் தான் ஜும்மாவுக்கும். சிங்கிளாக தொழ முடியாது, அது மட்டும்தான். அப்போ கூட 2 பேர் இருக்காங்களா, தாராளமாக தொழலாம். அந்த 2 பேரை கொண்டு இத்தனை பேர் 40 பேர் இருக்கணும், 30 பேர் இருக்கணும்னு மதுஹபுல சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஜும்மாவுக்கு இத்தனை நபர் வேணுங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இதுக்கு வந்து நம்ம தனி ஆர்டிக்கல் இருக்குது, ஜும்மாவுக்கு இத்தனை பேர்கள் இருக்க வேண்டும் சட்டம் உண்டாங்கிறதுக்கு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கிறோம். அதில் நீங்கள் விரிவாக விளங்கிக்கிறங்க. பொதுவாக என்னென்னு கேட்டால் ஜும்மாங்கிறது அது ஒரு கடமையான தொழுகை. ஜும்மா என்பது ஜமாத் என்பதும் ஒரே சொல்லிலிருந்து பிறந்தது தான். ஜமாவுல இருந்து தான் ஜமாத்தும் வருது, ஜும்மாவும் வருது. ஜமாண்டா ஒன்று சேர்தல், கூடுதல், ஒன்று கூடுதல் அர்த்தம். ஜமாத்துக்கு எப்படி ஒன்று கூடுதல்ங்கிறதுல வருதோ ஜும்மாவுக்கும் அப்படி தான் வருது. ஜும்மாவுக்கு இவ்வளவு நம்பர் இருக்கணும் என்று ஏதாவது லிமிட் இருந்தால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கணும். ஜமாத்துக்கு ஜும்மாவுக்கு வைக்கலாம், ஜும்மா ஜமாத்து மாதிரி தான் சொல்ல தேவையில்லை. எப்போ அதை எடுக்கணும்னு கேட்டால், நீங்கள் ஜமாத்து தொழுகைக்கு நீங்கள் ஒரு 2 பேர் இருந்தால் கூட ஒரு ஆள் இமாம் ஆகுங்கன்னு சொன்னாங்கல்ல, ஆனால் ஜும்மாவுக்கு அப்படி செஞ்சிடாதீங்க. ஜும்மா என்று இருந்தால் இவ்வளவு நம்பர் உங்களுக்கு இருக்க வேண்டும், இத்தனை நம்பர் இல்லாமல் ஜும்மா தொழக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது கட்டளை போட்டு இருந்தால் அப்போ நம்ம வந்து 2 பேர் பத்தான்னு சொல்லலாம். அவங்க எந்த ஒரு கட்டளையும் போடவே இல்லை. பல பேர் இஸ்லாம் தழுவி கொண்ட ரசூலுல்லாஹ் காலத்தில் நீங்கள் மாதிரி எல்லாம் உங்களை விட பலவீனமான நிலையிலெல்லாம் பல பகுதிகளுக்கும் இஸ்லாம் பரவியது. 2 பேர் 3 பேர் வருவாங்க, இஸ்லாத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. போகிறக்குள்ள அவங்க ஜும்மா தொழுவு தான் செய்வாங்க. அப்போ அங்கே போகும்போதெல்லாம் நீங்கள் ஜும்மா தொழுவும் போது இந்த 10 பேர் ஆகுற வரைக்கும் தொழுவாதீங்க, 20 பேர் வளர்கிற வரைக்கும் தொழுவாதீங்க, 50 பேர் வர்ற வரைக்கும் அப்படி சொன்னாங்களா? இல்லை. அது பாட்டு வந்தால் சும்மா கடமையை ஆயத்தை படிச்சுட்டு அவங்க என்ன செய்வாங்க, தொழுவாங்க. இத்தனை பேருக்கு தான் வேணும்ன்றது மார்க்கத்தில் சட்டம் சொல்கிறதா இருந்தால் அது அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருப்பாங்க. அதனால் ஜும்மாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 3 பேர் தாராளமாக இருக்கிறீங்க, அழகாக என்ன செய்யலாம், ஜும்மாவை கப்பல்லே தொழுது கொள்ளலாம். அதிக நம்பர் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் அது பிரச்சனை இல்லை. அடுத்து அதே சகோதரர் தான் கேட்குறாரு, லுகர் அசர் இஷா தொழுகைகளை கசர் செய்ய வேண்டுமா? ஏனென்றால் நாங்கள் கப்பல் பயணத்தில் இருக்கும்போது வீட்டில் உள்ளது போல் அனைத்து வசதிகளும் இருக்கும். சலுகையை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டுமா அல்லது 4 ரக்காத் தர வேண்டுமான்னு கேட்கிறார். அது என்ன கேட்கிறாருன்னா, பிரயாணிகளுக்கு மார்க்கத்தில் ஒரு சலுகை கொடுத்துருக்கு. என்ன சலுகை? 4 ரக்காத்து தொழுகைகளை 2 ரக்காத்தா தொழுது கொள்ளலாம். லுகருக்கு வந்து நமக்கு உள்ளூரில் இருந்தால் 4 ரக்காத்து, வெளியூருக்கு போனால் 2 ரக்காத்து தான். அசருக்கு உள்ளூரில் 4, வெளியூருக்கு போனால் 2 தான். இஷாவுக்கு உள்ளூரில் இருந்தால் 4, வெளியூருக்கு போனால் 2 தான். மகரிபு இஷாவில் குறையாது, மகரிபு 3 தான், சுபு குறையாது, சுபு 2 தான். அப்போ சுபுவில் வந்து 2 தான், மகரிபு 3 தான். 4 ரக்கா தொழுகைகள் மட்டும் அது வந்து 2 ரக்கா தொழலாம்னு இருக்குது. அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், அந்த காலத்தில் பிரயாணம்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப சிரமமாக என்ன செஞ்சாங்க, போய்கிட்டு இருந்தாங்க. நமக்கு வீட்டில் இருக்கிற வசதி எல்லாமே இருக்குது, எந்த கஷ்டமும் இல்லை. அப்போ ஏன் அப்போ அந்த சலுகை இருக்குதான்னு கேட்குறாங்க. அப்போ நவீன காலத்தில் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி காரணத்தை வைத்தெல்லாம் மார்க்கம் மாறாது. மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அல்லாவுக்கு தெரியுமா தெரியாதா? இப்படி ஒரு காலம் வரும், நல்ல செழிப்பாயிரும், கப்பலில் போகிறவங்கெல்லாம் கூட தொழுவாங்கன்னு அல்லாவுடைய ரசூலுக்கு தெரியாதா? அந்த கப்பலில் வீட்டில் உள்ள எல்லா வசதியும் இருக்கும் அப்படின்லாம் தெரியாது. தெரியும்னா நினைஞ்சிருப்பாங்க, இந்த பிரயாணத்தில் உள்ள சலுகை கஷ்டம் இருக்கும்போது மட்டும்தான் அப்படி சொல்லியிருப்பாங்கல்ல. பிரயாணத்துக்கு சலுகைன்னு சொல்லியாச்சு. கஷ்டம் இருந்தா என்ன, கஷ்டம் இல்லாட்டி என்ன, அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த சலுகை ஒப்புக்கொள்ள வேண்டியதுதான். அந்த சலுகையை வந்து நீங்களா அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம இந்த காலத்தில் பஸ்ஸில் பிரயாணம் பண்ணி போகிறோம். பஸ்ஸில் பிரயாணம் பண்ணி போனால் அது அந்த காலத்து பிரயாணம் மாதிரி கஷ்டமா? ஒட்டகத்தில் போகிற மாதிரி உள்ளதா? குதிரையில் போகிற மாதிரி உள்ளதா? அல்லது தலையில் சுமையத்துக்கு நடந்தே போவாங்களே அந்த மாதிரி உள்ள பயணமா இது? இல்லை. அதனால இந்த கார் பஸ்ஸு சைக்கிள்லாம் வந்துருச்சு, இந்த காலத்தில் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது வந்தாலும் வந்துட்டு போகுது, அதுக்கு இது சம்மந்தம் கிடையாது. அது மாதிரி வந்து அல்லாஹ் ஒரு சலுகை நமக்கு தந்துட்டான். நோன்பு கூட என்ன செய்யலாம், பிரயாணிகளுக்கு நோன்புக்கு சலுகை மார்க்கத்தில் இருக்குது. பிரயாணத்தை குரான் தெளிவான வாசகம் இருக்குது. இன் குத்துமலா சஃபரின் ஃபைத்தத்துன் மின் ஐயாமின் உகர், நீங்கள் சஃபரில் இருந்தீர்களே ஆனால் வேறு நாட்களில் வச்சுக்கிறங்க அப்படின்னு அல்லாஹ் குரானில் சொல்லிட்டான். இதை இப்போ பேசலாம். எப்படி பேசலாம்? அந்த காலத்தில் பிரயாணம் பண்ணி போனால் சாப்பாடு கிடைக்காது, தண்ணி கிடைக்காது, வெயில் மண்டையை வெடிக்க வச்சிரும், அப்போ தண்ணி இல்லாமல் செத்து போயிடுவோம். அப்போ நம்ம குடிச்சு தண்ணி கொண்டு குடித்தா சரியாக வரும், அதனால நோன்பை விட்டுருங்கண்டு சலுகை கொடுத்தாங்க. இப்போ அப்படியா ஏசி பஸ்ஸில் ஏறி உட்காடுறோம், ஃப்ளைட்டில் ஏறி உட்காடுறோம், நோம்புடைய எந்த ஒரு களைப்பும் கூட இருக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கிற நேரத்தில் எங்களுக்கு என்ன நோன்பு தேவையான்னு கேட்க முடியுமா? பிரயாணம்னா பிரயாணம், அவ்வளோதான். அது கஷ்டமாக இருந்தாலும் அதான் சட்டம், சொகுசாக மாறிவிட்டாலும் என்னது அதே சட்டம் தான். அப்போ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நபி வந்து நமக்கு மாற்றினாலே தவிர அது மாறாது. கடைசி மார்க்கம், கடைசி நபி, கடைசி வகி, கடைசி குரான் ஆயிடுச்சு. அதனால வந்து இந்த சட்டம் அல்லாஹ் சொல்லிட்டான்னா அதோட முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதனால இந்த வசதிகளை வச்சுலாம் தீர்மானிக்கிறது கிடையாது. வசதி இருக்கோ இல்லையோ, பிரயாணிகளுக்கு அல்லாஹ் கொடுத்த சலுகை.
அது உங்களுக்கு வந்து அல்லாஹ் ஒரு அருள் செஞ்சிருக்கான்னு வச்சுட்டு போங்க. அந்த மக்களுக்கு சிரமத்துக்காக அதை செஞ்சான், உங்களுக்கு சிரமம் இல்லாமல் அந்த சலுகையை தந்துட்டான் என்று எடுத்துக்கொள்ளுங்க. அதனால வந்து நீங்கள் வசதி வாய்ப்போடு இருந்தாலும் சரி, 4 ரக்காத்த தொழுகையை 2 ரக்காத்த என்ன செய்யலாம், வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், கசராகவே காலமெல்லாம் வெளியூரில் இருக்கிற வரைக்கும் தொழுவலாம். அதே நேரத்தில் வந்து நீங்கள் விரும்பினால் முழுசாவும் தொழுவலாம். அதாவது பிரயாணத்தில் 4 ரக்காத்தை 2 ரக்காத்தா தொழுவணுங்கிறது என்ன இல்லை, அது கட்டாயம் கிடையாது. விரும்பினா மாற்றிக்கலாம். எப்படி மாற்றிக்கலான்னு கேட்டால், இப்போ ஆயிஷா நாயகி அவங்க சொல்கிறாங்க, ரசூல்லாவோட நான் உம்ராவுக்கு போனேன். உம்ரானால பிரயாணம் தானே. இப்போ ரசூல்லாவோட நான் உம்ராவுக்கு போயிட்டு இருக்கேன். எங்கேருந்து? மினல் மதீனத்து இலா மக்கா, மதீனாவிலேருந்து மக்காவுக்கு போனோம். மக்காவுக்கு போனோம்னா என்ன செஞ்சிருந்தா, மக்காவுக்கு போய் சேர்ந்தாச்சு. சேர்ந்தவொடனே ரசூல்லாட்ட கேட்குறாங்க ஆயிஷா நாயகி, அல்லாவுடைய தூதரை, நீங்கள் வந்து இந்த பிரயாணத்தில் கவனித்து பார்த்தா 4 ரக்காத்து 2 ரக்காத்து தொழுதுட்டு வந்துட்டீங்க. ஆனால் நான் வந்து 4ஆவே தொழுதுட்டு வந்திருக்கிறேன். நான் வந்து நோன்பு வந்து விட்டுட்டேன் பிரயாணத்தில், நீங்கள் நோன்பு வச்சுருக்கிறீங்க. அப்போ என்னன்னு கேட்குறாங்க. நம்ம ரெண்டு பேரும் மாறுபட்டு இருக்கமேன்னு கேட்குறாங்க. உம்ராவுக்கு போகிறாங்க, உம்ராவுக்கு போகிறது பிரயாணம். அந்த பிரயாணத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் கசர் செஞ்சே தொழுதுட்டு போகிறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் முழுமையாக்கி தொழுதுட்டு போகிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இவங்க நோன்பை வந்து இவங்க விடுறாங்க, அவங்க விட மாட்டேங்கிறாங்க. இதை பற்றி கேட்கும்போது அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, அஹ்சன்தி யா ஆயிஷா, ஆயிஷாவை நீ செஞ்சது நல்லதுதான் அப்படின்னு என்ன அர்த்தம்? ரசூல்லா செஞ்ச மாதிரியும் நம்ம செஞ்சுக்கிடலாம், ஆயிஷா நாய் செஞ்ச மாதிரி செஞ்சுக்கிடலாம். ஒன்று ரசூல்லாவுடைய செயல் முன்மாதிரியாக இருக்கிறது, இன்னொன்று ஆயிஷா நாயகி செஞ்சு ரசூல்லா அங்கீகரிச்சுக்கிட்டாங்கல்ல, அது முன்மாதிரி. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்தில் இருக்கும்போது அவங்க கசர் தொழுவுறாங்க, அது முன்மாதிரி எடுத்துக்கிறோங்க. ஆயிஷா நாயகி முழுமையாக தொழுவுறாங்க, அது குற்றம் இல்லாமல் நீ நல்ல வேலை தான் செஞ்ச என்று ரசூல் அங்கீகரிச்சுட்டாங்கன்னா ரெண்டும் ஓகே. பிரயாணத்தில் இருக்கும் பொழுது 4 வந்து 2 தான் தொழுது ஆகணும் என்ற கட்டாயம் கிடையாது. 4 ரக்காத்து 2ஆவும் தொழுது கொள்ளலாம், 4ஆவும் தொழுது கொள்ளலாம், எல்லாமே நல்ல விஷயம்தான். அப்படின்றதுனால தாராளமாக செஞ்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வீடு போல வசதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, செஞ்சுட்டு போங்க. ஆனால் அதுதான் சட்டம் நினைச்சிடக்கூடாது. இப்படியும் செய்யலாம் அப்படியும் செய்யலாம்னு நினைச்சு நீங்கள் செய்யலாம். சரி, இது நசையில் இருக்க ஹதீஸ். ரைட்.